வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது பிரிட்டிஷ் லைப்ரரி, பிரிட்டிஷ் மியூசியமில், அதாவது பிரித்தானிய அருங்காட்சியகத்தில் ரூம் தேர்ட்டி த்ரீ அதில் தான் இருக்கும். அதில் இப்போ நம்ம இங்கே பார்க்குறது திப்பு சுல்தானுடைய மூன்று முக்கியமான பொருட்கள், அரும்பொருட்கள் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதில் முதல்ல இங்கே நம்ம பார்க்குறது திப்பு சுல்தானுடைய வாள். இந்த வாளில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவருடைய அவர் வந்து டைகர் ஆஃப் அவரை வந்து டைகர் ஆஃப் மைசூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா அவருடைய சிம்மாசனத்துலேருந்து அவரோட வாள்லேருந்து அவரோட அத்தனை பொருட்களுமே புலியுடைய சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்போ புலி சின்னம் பொறிக்கப்பட்ட அவர் புலி புலி போன்ற வீரத்தை கொண்டவர் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த ஸ்வாட்டில் நம்ம பார்த்தோம்னா மேல் பகுதியில் வந்து மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு, தங்க தங்க பிடியோட வைக்கப்பட்டு. அது கீழ்ப்பகுதியில் வந்தாங்கனாக்கா அரபு எழுத்துக்கள், இங்கே வந்து அரபு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு, அதை பார்க்க முடியும். இந்த இடத்துல நமக்கு பார்க்குறோம் அரபு எழுத்துக்கள் இருக்கு. அதில் வந்து என்ன டெக்ஸ்ட் போட்டிருக்குன்னு தெரியல, அப்புறமா நான் இன்ஃபர்மேஷன் பார்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம கீழே வந்தோம்னா ரொம்ப ஃபேசினேட்டிங், நமக்கு வந்து டைகர் உடைய புலி சின்னம் புலி சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். இங்கே அழகா திப்பு சுல்தானுடைய எல்லா மானுமெண்ட்ஸ்லையுமே இந்த புலியோடைய சின்னம் அப்படிங்கிறது பொறிக்கப்பட்டிருக்கும். அதை இந்த வாள்லையும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வாள் அவர் இறந்த பிறகு அவருடைய பல அரும்பொருட்கள் வந்து பிரிட்ட பிரித்தானிய அரசினால் அவை கைப்பற்ற, அதில் வந்து இந்த வாளும் ஒன்று. இன்னும் இரண்டு மூன்று வாட்கள் வந்து எடுத்து வச்சிருக்காங்க, வேற இடங்கள்ல இருக்கு. அப்புறம் பிறகு இங்கே நம்ம பார்க்கறது சில்வர் காஸ்கெட் கண்டெய்னிங் பாட்டில்ஸ், வாசனை திரவங்கள் போடுற மாதிரி அவரோட பர்சனல் பர்ஃப்யூம் அதெல்லாம் அவர் வச்சிருந்த பொருள் இருக்கு. பக்கத்துல அவர் பக்கத்துல இருக்கிறது வந்து அவருடைய கோல்ட் ரிங். இதுவும் வந்து இது இது மூணுமே வந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் அவங்க இதை கைப்பற்றின பிறகு அவங்க வந்து அவங்க பொசஷன் எடுத்துக்கொண்ட பிறகு அதுலேருந்து இங்க மியூசியம்க்கு அவங்க அவர்களால் அவங்க ஃபேமிலினால வந்து டொனேட் பண்ணப்பட்ட பொருட்களாக இது இருக்கு. திப்பு சுல்தான் அப்படிங்கிறவர் வந்து தெரியும், அவர் வந்து சு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மைசூருடைய முக்கியமான மன்னர், அதாவது ஆங்கிலேயர்கள் கண்டு அஞ்சாதவர். அவருடைய போர் தொடர்ச்சியான பல போர்கள்ல வந்து அவர் இறுதியில கூட அவர் வந்து வீழ்ச்சி அடையாமல் அவர் வந்து தன்னை தனது டெரிட்டரியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தன் உயிரையே அவர் வந்து பணையம் வைத்து போரிட்டு அந்த இடத்திலேயே அவர் இறந்து போனார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இது பிரிட்டிஷ் மியூசியம்ல இப்ப இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அவர்களுக்கே ஒரு சவால், ஏன்னா வேற யாருமே அந்த அளவுக்கான சவால் அவருக்கு கொடுக்கவே இல்லை. ஆனா போர் அப்படிங்கிற வகையில பல சவால்களை வந்து கொடுத்தவர் திப்பு சுல்தான் அப்படிங்கிறதுனால நம்ம இது ரொம்ப பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம காணலாம்.
காணற்கரிதான வரலாற்று தொன்மங்கள், மரபுசார் சின்னங்கள், வரலாற்று பதிவுகள் அனைத்தையும் காண சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இது உங்கள் ROOTPIX Tamil.